அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பிரித்திங்கராதேவி சக்தி வடிவமாக போற்றப்படுகின்ற பெண் தெய்வம் ஆவார். அம்மனின் உக்கிர வடிவமும் ஒன்றாக பிரித்திங்கராதேவி சிங்க முகமும் பெண் உடலும் கொண்டவளாக விளங்குகிறார். விஷ்ணு, காளி, துர்க்கையின் வடிவமாக பார்க்கப்படும் பிரித்திங்கராதேவி தீமைகளை அழித்து பக்தர்களை காக்கும் தெய்வமாகவும் இருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் பிரித்திங்கா தேவிக்கு பல கோவில்கள் தமிழகத்தில் இருக்கின்றன. மிளகாய் யாகம் பிரித்திங்கா தேவியின் அருளை பெறுவதற்கு நடத்தப்படுகிறது. இந்த மிளகாய் யாகத்தில் கலந்து கொண்டால் இழந்த பதவிகள் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் கண் திருஷ்டி விலகும் என்றும் கூறப்படுகிறது. பிரித்திங்கா தேவியை வணங்கி வந்தால் காரிய தடைகள் அனைத்தும் விலகி வெற்றிகளும் நன்மைகளும் பெருகும் என்றும் சொல்லப்படுகிறது. அப்படிப்பட்ட பிரித்திங்கா தேவியை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நிறைய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். பிரித்திங்கராதேவி பார்வதி தேவியின் உக்கிரமான வடிவங்களில் ஒன்றாக பார்க்கப்படுகிறார். பிரித்திங்கராதேவி சிம்ம முகமும் பெண் உடலும் கொண்டு காணப்படுகிறாள். அது மட்டும் இல்லாமல் பிரித்திங்கா தேவிக்கு நான்கு சிங்கம் பூட்டிய ரதத்தில் சிம்ம முகத்தோடும் எட்டு கைகளோடும் மிக கோபமான பார்வையோடும் உக்கிரமான வேகத்தோடும் காட்சி தருகிறாள். அது மட்டும் இல்லாமல் பிரித்திங்கா தேவியை காலக்கண்டி, பைரவ மகிஷி என்ற பல்வேறு பெயர்கள் இருக்கின்றன. பிரித்திங்கா தேவி சிம்ம முகம், பதினெட்டு கரம், கரிய நிறத்தோடும் சூலம், பாசம், டமமருகம் ஆகிய ஆயுதங்களை ஏந்தியவாறு காட்சி தருகிறாள். விஷ்ணு நரசிம்மரான பிரகலாதனுக்காக இரண்யனை கொல்வதற்காக சிங்க உருவெடுத்ததாகவும் அவரை கொன்றுவிட்ட பிறகும் அடங்காத கோபத்தோடு இருந்ததாகவும் சொல்லப்படுகிறது. அவர் உக்கிரமான கோபத்தில் இருந்ததால் உலகிலுள்ள உயிர்கள் அனைத்தும் துன்பப்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. தேவர்களும் முனிவர்களும் சிவனை அடைந்து தங்களை காக்கும்படி வேண்டியதாகவும் கூறப்படுகிறது. சிவபெருமானும் தேவர்கள் மற்றும் முனிவர்களின் வேண்டுகோளை ஏற்றுக்கொண்டு நரசிம்மரை கொல்ல சரபாவம் என்ற சிங்கமுகம் மற்றும் கழுகு மற்றும் கடவுள் வடிவினை, அதாவது கழுகு கடவுளாகவும் சிங்கம் கலந்த ஒரு புதிய வடிவத்தை எடுத்ததாகவும் சொல்லப்படுகிறது. அந்த வடிவத்தை எடுத்து சண்டையிட்டதாகவும் சொல்லப்படுகிறது. அந்த வடிவத்திற்கு சரபார் என்று அழைக்கப்படுகிறது. அப்பொழுது நரசிம்மர் கண்ட பேருண்டர் என்ற தன்னுடைய இரு தலைகளை கொண்ட கழுகு உருவத்தை தோற்றுவித்ததாகவும் சொல்லப்படுகிறது. இந்த இரு தலைகளை கொண்ட கழுகானது சரபாருக்கு எதிரியாவார். அது மட்டும் இல்லாமல் சரபர் தன்னுடைய நெற்றிக்கண்ணிலிருந்து அவரின் துணைவியான பார்வதி தேவி, அதாவது பிரித்திங்கா தேவி என்ற உருவத்தை தோற்றுவித்ததாகவும் சொல்லப்படுகிறது.
அம்பிகை பிரத்தியங்கிரா தேவியாக ஆயிரம் சிங்க முகங்கள் கொண்டும் இரண்டாயிரம் கைகளுடன் வெளிப்பட்டாள் என்றும் சொல்லப்படுகிறது. பிரித்திங்கா தேவி அம்பிகை சூலினியும் சர்வேஸ்வரரின் இரண்டு இறகுகளிலும் ஐக்கியமாகி கொண்டதாகவும் சொல்லப்படுகிறது. பின்னர் சர்வேஸ்வரர் தனது இறக்கைகளால் அன்புடன் அரவணைத்து கொண்டதாகவும் கூறப்படுகிறது. அதற்கு பிறகுதான் நரசிம்மரின் கோபம் தணிந்ததாகவும் கூறப்படுகிறது. பிரித்திங்கா தேவி சக்தியின் உக்கிரமான வடிவங்களில் ஒன்றாகும். பிரித்திங்கா தேவி சிம்ம முகமும் பெண் உடலும் கொண்டு காணப்படுகிறாள். பிரித்திங்கா தேவி விஷ்ணு, காளி, துர்க்கை ஆகியோரின் வடிவமாகவும் பார்க்கப்படுகிறாள். அது மட்டும் இல்லாமல் அமாவாசை நாளில் பிரித்திங்கா தேவிக்கு மிளகாய் வற்றலை கொண்டு செய்யப்படும் யாகத்திற்கு நிகும்பால யாகம் என்று அழைக்கப்படுகிறது. பிரித்திங்கா தேவிக்கு அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய கோவில்களில் இந்த மிளகாய் யாகமானது நடத்தப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் பல கோவில்களில் ஒவ்வொரு அமாவாசை நாளிலும், சில கோவில்களில் அமாவாசை, பௌர்ணமி, அஷ்டமி ஆகிய நாட்களிலும் இந்த நிகும்பால யாகம் நடத்தப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் நிகும்பலா ஹோமம் மிக சக்தி வாய்ந்த ஹோமமாகும். இந்த ஹோமத்தில் கலந்து கொண்டால் பிரித்திங்கா தேவியை மனதார வேண்டிக் கொண்டால் எதிர்ப்புகள் அனைத்தும் விலகும் என்றும் சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் எதிரிகள் தொல்லைகள் விலகும் என்றும் எடுத்த காரியம் அனைத்திலும் நிறைவேற்றி தருவாள் என்றும் சொல்லப்படுகிறது. அமாவாசை நாளில் சக்தியை வழிபடுவது மிகவும் புண்ணியமாகும். அதிலும் முக்கர தேவதையாக திகழும் பிரித்திங்கா தேவியை தரிசிப்பதும் பிரார்த்தனை செய்வதும் வாழ்வில் ஏற்றத்தையும் மாற்றத்தையும் கொடுக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. பிரித்திங்கா தேவியின் காயத்ரி மந்திரத்தை தினமும் பதினோரு முறை சொல்லி வழிபட்டு வந்தால் நம்முடைய மனக்குறைகள் அனைத்தும் நீங்கும் என்றும் சொல்லப்படுகிறது. இந்த யாகத்தில் கலந்து கொண்டால் இழந்த பதவி மீண்டும் கிடைக்கும் என்றும் கூறப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் உத்தியோகத்தில் பதவி உயர்வு கிடைக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. புதிய வேலை வாய்ப்புகள் உண்டாகும், திருமண தடை நீங்கும், வியாபாரம் நல்லபடியாக நடக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. ராமாயணத்தில் இந்திரஜித் என்பவர் மன்னர்களை வெற்றி கொள்வதற்காக எட்டு திசையிலும் மயான பூஜை செய்தார் என்றும் பிரித்திங்கா தேவிக்கு இந்த நிகும்பலா யாகம் நடத்தினார் என்றும் சொல்லப்படுகிறது. இந்த யாகம் வெற்றிகரமாக முடிந்தால் சிறப்பான அருள் கிடைக்கும் என்றதை அறிந்து கொண்ட ராமர் பிரித்திங்கா தேவிக்கு சிறப்பு பூஜை செய்ததாகவும் சொல்லப்படுகிறது. தன்னுடைய பக்கம் தர்மம் இருப்பதை பிரித்திங்கா தேவியிடம் கூறுகிறார் ராமன். இதே போல மகாபாரதத்தில் பாண்டவர்கள் வனவாசம் சென்றிருந்த போது பூஜைக்காக அந்த வனத்தில் பூக்கள் எதுவும் காணப்படவில்லை. தேடி தேடி மனம் வருந்தினார்கள். பிறகு பாண்டவர்கள் ஐந்து பேரும் அங்கே இருந்த ஆலமரத்தின் இலைகளையே பூக்களாக பாவித்து அர்ச்சனை செய்து வழிபட்டனர்.
அதற்கு பிறகு பிரித்திங்கா தேவியிடம் வரங்கள் பெற்றனர். இழந்த தேசத்தையும் ராஜ்யத்தையும் கௌரவத்தையும் அந்தஸ்தையும் பெற்றனர் என்று சொல்லப்படுகிறது. ஈரோடு மாவட்டம் பவானி அருகே உள்ள எட்டிக்குட்டை குறிஞ்சி மலையில் அமைந்திருக்கிறது பிரித்திங்கா தேவி காளியம்பாள் தேவி ஆலயமாகும். இந்த ஆலயத்தில் உள்ள பிரித்திங்கா தேவி சுயம்புவாக தோன்றியிருக்கிறார். இந்த சுயம்பு மூர்த்தி காளி ரூபத்தில் கோபத்துடன் காட்சி தருகிறார். இந்த சுவாமியை வழிபட்டு வர பக்தர்களின் கோரிக்கை நிறைவேற்றும் என்பதால் தேவியின் புகழ் பரவி ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையிலும் மாதந்தோறும் அமாவாசை என்றும் சிறப்பு வழிபாடுகள் செய்யப்படுகின்றன. இந்த கோவிலில் வந்து வழிபாடு செய்வதன் மூலம் செய்வினை கோளாறுகள் அனைத்தும் நீங்கும் என்றும் கடன் பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவார்கள் என்றும் முன்னோர்கள் பாவங்கள் நீங்கும் என்றும் கூறப்படுகிறது. தாங்கள் வைக்கும் கோரிக்கைகள் நிறைவேற வேண்டும் என்று பக்தர்கள் அம்மனுக்கு முன் உள்ள சூலாயுதத்தில் எலுமிச்சை பழத்தை குத்தியும் தேங்காய் மற்றும் பூசணிக்காயில் விளக்கேற்றியும் வழிபாடு செய்து வருகிறார்கள். இந்த கோவிலில் நடைபெறுகின்ற வரமிளகாய் யாகம்தான் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாகவும் பார்க்கப்படுகிறது. ஒவ்வொரு அமாவாசை அன்றும் நடைபெறுகின்ற வரமிளகாய் யாகத்திற்கு பக்தர்கள் அதிக அளவில் கலந்து கொள்கிறார்கள். அமாவாசை நாளில் தொடங்கப்படும் யாகத்திற்கு முன்பு அம்மனுக்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு அம்மனிடம் அனுமதி கேட்ட பிறகுதான் இந்த யாகம் நடைபெறுகிறது. அம்மனுக்கு முன் இருக்கக்கூடிய பத்தாள யாக குண்டத்தில் வரமிளகாய் யாகம் நடைபெறுகிறது. யாக குண்டத்தில் கொட்டப்படும் கிலோ கணக்கில் மிளகாய் கொட்டப்பட்டாலும் அதிலிருந்து மிளகாய் நெடியோ கண் எரிச்சலோ இரும்பலோ கூடியிருக்கும் பக்தர்களுக்கு ஏற்படுவது இல்லை. அதற்கு பதிலாக அதிலிருந்து நறுமணம் தான் வருவதாக பக்தர்கள் சொல்கிறார்கள். அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும் மதுரை யானைமலை பகுதியில் உள்ள பிரித்திங்கா தேவி ஆலயமாகும். பிரித்திங்கா தேவியிடம் வேண்டிக் கொண்டால் நினைத்தது எல்லாம் நடக்கும் என்று சொல்லப்படுகிறது. இந்த தெய்வத்திற்கு என்று தனியாக கோவில்கள் குறைந்த அளவில்தான் காணப்படுகின்றன. மதுரை யானைமலை பகுதியில் குன்றில் மேல் முருகன் கோவில் அமைந்திருக்கிறது. இந்த முருகன் கோவிலில் மிகவும் சக்தி வாய்ந்த பிரித்திங்கா தேவி ஆலயமும் அமைந்திருக்கிறது. மிகவும் பழமையானது இந்த கோவிலாகும். அமாவாசை நாளில் கட்டுக்கடங்காத பக்தர்கள் கூட்டம் அதிகமாக வருகின்றனர். இங்கு உள்ள பிரித்திங்கா தேவியை நினைத்து அமாவாசை நாளில் பக்தர்கள் அனைவரும் காய்ந்த மிளகாய்களை வாங்கி கொண்டு சிறிய பேப்பரில் தனது குறைகளை எழுதி அங்கு நடக்கும் யாகத்தில் போட்டு பூஜை செய்கிறார்கள். வெள்ளிக்கிழமை நாளில் பிரித்திங்கா தேவியை மனதார வேண்டிக் கொண்டால் நமது அனைத்து பிரச்சனைகளும் தீர்த்து வைப்பாள் என்று சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் தேவி வழிபாடு என்பது முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. பொதுவாகவே தேவியானவள் நம் அன்னையைப் போல கனிவும் கருணையும் கொண்டவளாகவும் அன்பே உருவானவளாகவும் அருள் மழை பொழியக்கூடியவளாகவும் சாந்த சொரூபிணி சொரூபிணி ஆவாள். இதில் பிரித்திங்கா தேவி மிகவும் விசேஷமானவள் ஆவாள். சிங்கமுக நாயகி கடும் உக்கிரத்தோடும் காணப்படுகிறாள். ஆனால் பக்தர்களிடம் ஒருபோதும் தன் கோபத்தை காட்டியதில்லை.
செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை முதலான நாட்களிலும் அமாவாசை, பௌர்ணமி முதலான நாட்களிலும் பிரத்தியங்கிராதேவியை மனதார வழிபட்டால் வாழ்க்கையில் உள்ள தடைகள் அனைத்தும் நீங்கி வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கிவிடும் என்றும் சொல்லப்படுகிறது. தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணத்திற்கு பக்கத்தில் உள்ள ஐயாவாடியில் பிரத்தியங்கிராதேவிக்கு தனி கோவில் அமைந்திருக்கிறது. ஐயாவாடி பிரத்தியங்கிராதேவி கோவில் கும்பகோணத்தில் இருந்து தென்கிழக்கே எட்டு கிலோமீட்டர் தொலைவில் ஐயாவாடி என்னும் இடத்திலிருந்து உப்பிலியப்பன் கோவிலிலிருந்தும் நாச்சியார் கோவில் செல்லும் வழியில் அமைந்திருக்கிறது. மூலவர் மகா பிரத்தியங்கிராதேவி அகஸ்தியர் அம்மன் தர்மசவர்த்தினி தல விருட்சகம் ஆலமரம் ஆகும். புராண பெயர் ஐவர்பாடியாகும். இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும் என்று நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கூடவே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இது போன்ற ஆன்மீக தகவலை தெரிஞ்சுக்க தொடர்ந்து நம்மளோட சேனலை பாருங்கள். Thank you friends.